ஒரு காதல் தேவதை பூமி வந்த
நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உன் நினைவாலே.
சுவாசிப்பது.
அம்மா வந்து இப்பவே வந்து கொஞ்சம் கண் கலங்குது. அம்மம்மா போறது ஆடியா வந்துட்டு விழுந்து போடுங்க, வெளிக்கண்டு போட்டு காட்டுட்டேன். வாங்க கையெண்டு காட்டுங்க. உங்க அச்சோ எங்க எங்க கொய்யாக்காய் பெருசா பாத்தீங்களே.
இங்க இங்க அந்த
இது வந்து ஆனா கொய்யாக்காய்ன்னு சொல்றது. அணிலோ இன்னும் வந்துட்டு அப்படி பொறிச்சு சாப்பிட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்மா ஆமாம்மா நான் விஜயா.
ஆ நீங்கள் ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்கெந்த வீட்டு பிராந்தெல்லாம் நிற்கிறோம். என்னம்மா உண்மைக்கு வந்துட்டு எங்கெந்த வீட்டு பிராந்தெல்லாம் நிற்கிறோம்.
ஓ
அம்மம்மா பார்க்க தெரியும். இங்கே பாருங்க, ஒரு வருத்தக்காரன் மாதிரி வந்துட்டு கையில வச்சு கசக்கி கொண்டீங்க. என்ன அது? ஆ பாக்கு.
எட்டுல பார்க்க காய்க்கு கேக்குது.
ஓ வெத்தலை பாக்கு வந்துட்டு கசக்கி கொண்டிருக்கோம். அம்மைக்கு வந்துட்டு அம்மம்மா இன்றைக்கு பார்த்தா தெரியும் சாரி ஒன்று கேட்க வந்துட்டு எல்லா உறவுகளுமே வந்து யோசிப்பிடும். அம்மா ஒன்று ஒன்றில் வந்து கல்யாணம் வீட்டுக்கு போகிறோம், அப்படி இல்லாட்டி எங்கேயும் வந்து போறான்னு மட்டும் தெரியுமே. என்ன
அம்மா நாங்க வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம்.
எங்க அனுப்ப போறோம் உங்களை?
தான்
அம்மா கொஞ்சம் அம்மா பாத்தீங்க. உண்மை எனக்கு சரியா விருப்பம் தெரியுமா அம்மால. சின்ன பிள்ளை மாதிரி தான் அம்மா கிடையாது. வைக்க பாக்க இங்க பாருங்க, சோப்பு பாருங்க.
ஓ பணம் போடும்.
சின்ன பிள்ளை பல்லு இல்லாம எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. என்ன வடிவான பாருங்க, நல்ல வடிவான பொம்பளை பிள்ளை தெரியுமோ?
அவ சிரிப்புல இருக்கு.
எங்க என்ன மூத்த பொம்பளை பிள்ளைன்னா அம்மம்மா தான் வீட்டுல. சரி, அப்படி கேட்க வந்துட்டு அம்மம்மா அன்னைக்கு எங்க விளக்கிட்டு நான் விளக்கு நிக்கிறான்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அம்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு அம்மம்மா வந்து அச்சுவேலிக்கு போறோம். அதாவது வந்து நாளைக்கு அம்மம்மாக்கு வருஷம் தான், நாளைக்கு வருஷம் தானே. நாளைக்கு வந்து சித்திரை வருஷம். ஆனால் அதுல ஒரே கவலை என்னன்னா, சித்திரை வருஷத்துக்கு வந்து எங்க நம்ம அம்மா வீட்டை இல்லையேன்னு. ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அம்மைக்கு வந்துட்டு நாளைக்கு அம்மம்மாவுக்கு வந்து கிளினிக் என்ன யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்ல ஓ டூர்.
ம் இப்ப அம்மம்மா டூர் சுத்த போறா.
அப்ப நாளைக்கு வந்துட்டு அம்மம்மா கிளினிக் என்றால் வந்து இன்றைக்கு போய் அத்தை விட நிக்க போறோம். அம்மைக்கு வளமையா வந்துட்டு இப்ப இப்ப காண்போடு சத்தங்கள் வளமையா வந்துட்டு அத்தை விட போய் நின்று வந்துட்டு கிளினிக் போறவா.
பானை போடு. உண்மைதான்.
அதே மாதிரி அத்தை போன் பண்ணி சொன்னுவா நாளைக்கு கிளினிக் வர சொல்லி. அப்ப அதுக்காக வந்துட்டு அம்மம்மா அம்மை வந்து வழுக்கிட்டு நிக்கிறா. இப்ப நாங்கள் அம்மம்மா கூட்டிக் கொண்டு ஆட்சியொலி போகிறோம். அதுக்கான வரைக்கு வந்து தனியாக தானே வரணும். அதுக்கான தம்பியை நான் கூட்டின்னு போறேன் டீசன் இல்லை அப்படியா?
ம்.
சரி, அப்ப அம்மா வந்து தனியாக அம்மா சொன்னவா அம்மம்மாவோட வீடியோல கேட்க இந்த நாளைக்கு வருஷம் மாடா நாளைக்கு. அப்ப இன்றைக்கு எடுத்து போட்டு போட்டு வடிவா எங்க உறவுகள் வந்துட்டு இவ வாப்பினும் இல்லை அம்மம்மா.
என்ன
அதை சாரியோட புது உடுப்பு போடஞ்சு அம்மா வடிவா பாருங்க தூரத்துல இருந்து சிரிங்க இருக்கா என்ன பார்த்து எப்படி அப்போ.
அதோட அம்மம்மா அந்த ரிட்சன் அம்மம்மாக்கு ஒரு பாட்டு பாட போறோம்.
ஆஹ் அதாவது Norway ல இருந்து ஒரு அக்கா வந்து எடுத்து லைன்ல நிக்க. அப்ப அம்மம்மா போய் வந்து தான் ஒரு பாட்டு பாட போறோம் நம்ம அம்மம்மாக்காண்டி. அப்ப அவ இந்த ஒரு பாட்டை நாங்க கேட்டுட்டு அப்படி வந்துட்டு நாங்கள் அஜ்வலி போல அப்படி லைன் என்னவோ. இப்ப நாங்க அந்த அம்மா கூப்பிடுவோம்.
இல்ல இருப்போம் இருப்போம்.
இருக்க வேணாம் வேண்டாம். அம்மோய்
ஓ, என்ன பாட்டு பாட?
என்ன பேருன்னு சொல்லிடு உங்களுக்கு.
எனக்கு பேர் ராஜேஸ்வரி.
ஆஹ் ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி அம்மா வந்துட்டு இப்ப ஒரு பாட்டு வந்து பாட போறீங்களே என்ன இவாக்காண்டி.
ம்.
உங்கள் நிமித்தத்துக்கான பாட்டு ஒன்று பாட போறேன். இப்ப பாடுங்க ஒரு பாட்டு ஒன்று பக்கம்
ஆ ஆ நீங்க உங்களுக்கு என்ன பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா?
எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். நான் மனிதால் மனிதால் எல்லாரையும்.
பிடிக்குமே.
அவ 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 இன்றைக்கு தான் என்ன கேக்குறா?
ஆனா எங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காது. சரியா? இப்ப நாங்க கணக்கு கதைச்சு கொள்ளாம
இருக்கிறேன்னா இந்த இந்த
சரி இப்ப பாட்டு பாடுங்க, டைம் ஆகுது.
என்ன பாட்டு? காதலி காதலில் துடிக்கிறேன் தெரியுமா?
இது யாருக்காக?
நீங்கள் நல்ல ஒரு பாட்டு பண்ணாலும் சேர்ந்து பாடுவோம் உங்களோட.
யாரு யாருக்கு யார் உறவு யார் அறிவாரோ,
அது அங்கத்த பாட்டு எங்களுக்கு விளங்க.
பூஜை செய்ய பிறந்தவன் நீ அல்லவா, உன்னோடு வந்ததால் உள் மூச்சு வாங்குது, ஆகாயம் எங்கனும் நீளம் யார் தந்தது, இயல்பானது ஒரு காதல் தேவதை பூமி வந்தாள், ஒரு காதல் காவியம் கண்ணோடு தந்தாள், கல்லூரு காலை வேளை பூமியில் மேலே பிறந்தவனான், கல்லூரி வாழ்க்கையே வந்தது, ஆகாயம் எங்கனும்
புது பாட்டு. புரியாது.
இங்க
நீளம் தந்தது.
இங்க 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 இந்த பாட்டை விட்டுட்டு ரெண்டையும் சேர்ந்து பாடுப்போம். என்ன பாட்டுண்டா? என்ன பாட்டம்மா அது? நான் டிக்டாக் ஒன்று செஞ்சு உங்களுக்கு காட்டினேன்.
அதான் பாட்டு.
புறா புறா பெண் புறா.
இல்ல இல்ல ஒரு பாட்டு தெரியுமா? அந்த அந்த ஐயா பாடுவார்.
My dear my dear my dear darling Maria கூப்பிடுறா பாடுவோமா?
அது வேண்டாம்,
மல்லி பூ வச்சு வச்சு அதான் வசீகரா பாடுவோமா?
பாடுங்க.
வசீகரா
உன் நெஞ்சினிலே என் புன்னகையை தேடினால் போதும், அந்த பாட்டு தெரியாது.
இருந்தால் போதும் அதே கணம்.
இந்த பாட்டு படி பாபுங்க.
நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உன் நினைவாலே, நான் ஏங்குகிறேன்.
சுவாசிப்பதும் ஏங்குகிறேன் ஏங்குகிறேன்.
இங்க அம்மா அழுகுற அவங்க பாட்டை கேட்டு ஐயோ அழாதேங்கோ அழாதேங்கோ.
ஐயோ நானே
அம்மாக்கு அம்மாக்கு சத்தி அம்மாக்கு சத்தி வருதாம
சத்தி வேற இல்லைங்க. இப்ப நாங்க நாங்க போக போறோம், அம்மா மாறாக்க போக போறோம் சரியோ? போயிட்டு வந்து உங்களுக்கு எடுப்பேன். இப்ப நாங்கள் வீடியோல நிக்கிறோம் தெரியுங்க, வாங்களே. இப்ப நாங்க போக போறோம், போயிட்டு அங்க போயிட்டு உங்களுக்கு எடுக்கிறோம் என்ன மாதிரி சரியோ?
ஆ பத்திரமா போயிட்டு வாங்க.
பத்திரமா போயிட்டு வாங்க.
அம்மாக்கு all the best, all the best.
ah all the best அம்மம்மா.
நாளைக்கு
ஆமாம், இங்க வாங்க அம்மம்மா. நீங்க எங்க போறீங்க? கழிச்சு போனீங்க. சரி ஓகே, இப்போ நீங்க பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
நாளைக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
புது வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, பாய் பாய்.
முதல் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள், பாய். ம் சரி ஓகே ஓகே.
Yeah.
உண்மைக்கு வந்துட்டு அந்த அம்மா அம்மா வந்துட்டு அம்மம்மா போற வழியா வந்து ஒரு பாட்டு வந்துட்டு எங்களுக்காண்டி வந்து பாடியிருக்கா.
எடுங்கோ.
உண்மைக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கு காய்ச்சி கொள்ளாம அங்கே ஆக்சுவலி தான் வந்து போக போறோம். தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு சொன்னக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிறோம்.
எல்லாம் வாங்கி கொண்டு வாங்க.
ஓ
பப்பாசி பழம், கொய்யா பழம், ஜம்புக்க பழம் பிடிங்கொண்டு வாங்க.
ஓ அன்றைக்குமே வந்துட்டு போய் இந்த மரத்தை காட்டினேன் உங்களுக்கு. அச்சைகளுக்கு போய் நம்ம வந்து மரம் காட்டினா கொஞ்சம் கிட்ட வாங்குவோம். இங்க பாருங்க, ஒரு சின்ன மரமா தெரிஞ்சு, அதாவது எங்க கனடா அந்த அம்மாண்ட வந்து கூட தந்து எங்களுக்கு வந்து மணி மணி பிளான்ட்னு சொல்லி அந்த மரம் வந்துட்டு இப்போ என்ன நல்ல வடிவா வந்து வளருது.
மணி பிளவுஸ்.
ஆனா காசு தான் மட்டும் வருது இல்லை.
நாங்கள் தாட்டு வைக்கணும்.
ஓ சரி ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் எல்லா சாமான் எடுத்துருக்கோம். என்ன அம்மா போன் எடுத்துட்டீங்களே?
ஆ சரி.
பர்ஸ் எடுத்தாச்சு, வாங்க. உங்களோட மணி பர்ஸ் எடுத்துட்டீங்களே?
ஆ இந்த என்ன வெத்தில படியை கொண்டு போவேன்
ஆ அடுங்க வா. இங்க அம்மா அந்த உடுப்பு வாய்க்கங்க அம்மா.
எல்லாம் வச்சு உங்களோட கொடு.
பண்டி இங்கேயோ
ஓ இங்க ஆ வெத்தில படியை கொண்டு போவேன்.
கொண்டான பத்தில பட்டிக்கு இங்க வைக்கணும், இங்க கொண்டு வானே வைக்கணும் வைக்கணே அம்மா, வைக்கணே வைக்கணே வைக்கணே. வாங்க வாங்க வாங்கண்ணே.
வெத்தில படியை கொண்டு போனேன்.
ஏன் நடக்குது? ஆ சாப்பிட்டீங்களாம்மா? நீங்க ஒன்றும் யோசிக்க கூடாது, நாங்க வருவோம்.
ஓ ஏ
என் அம்மா வந்து இப்பவே வந்து கொஞ்சம் கண் கலங்குது அம்மம்மா போறது ஆடியா வந்துட்டு. நாங்க அம்மா வருவாங்க நாளைக்கு. என்ன நாளைக்கு
ஓ மையா
நாங்கள் இப்போ விட்டுட்டு வந்துட்டோம்.
நாளைக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம் அம்மா விட்டு ரச்சி கடிகளோட. என்ன நாளைக்கு இதுதான் வருஷம்
ஆ
அது சிக்கன் கறி வரும்.
ஹெல்மெட்டை கொண்டு வரதுன்னு வா. சரி ஓகே, ஒரு வழி வந்துட்டு பாருங்க. இப்போ நாங்கள் போக போகிறோம். மற்ற அம்மா அந்த ஹெல்மெட்டை போடுவோம் முடிய மாதிரி. இங்கே வாங்க அம்மா, ஹெல்மெட் போட வேண்டாம்.
செருப்பு ஒட்டி போய் கிடக்குங்க.
அது ஒன்றும் கிடக்கட்டும். இங்கே வாங்க. நீ அதை போடுறா,
நான் போட்டா போண்டாம் அவத்தான் ஏன்னு சொன்னா கொண்ட
அப்போ அதை போடுறா. இதை நீ போடு, நான் போட்டு வரேன் போடுறேன் கொஞ்சம். நான்
என்னன்னு சொன்னால் கொண்டை இவ்வளவு நாளும் கொண்டை அம்மா புதுசு வேற கொண்டு ஹெல்மெட் கொண்டா
கொண்ட கொண்ட
ஆமாம்,
ஆ போட்டாங்க. என்னத்தை கொண்டு
ஹெல்மெட்
ஹெல்மெட் வேணும்.
இது பிள்ளை என்ன ஹெல்மெட்? இப்போ தான் போனாக்கிட்ட வந்து பைக் பண்ணிட்டு போகிறோம்.
சும்மா போ.
என்ன இப்போ உங்களுக்காண்டி போய் பைக்கில் பண்ணிட்டு பாப்போம். சிரிங்க அங்கே பார்த்துருக்கா.
ஓ
ஆ சரி, இங்கே உனக்கு ஹெல்மெட் போட்டான்.
இந்த வினி வினிச வினிசோட
வாங்கம்மா, எடுத்துடா தம்பிம்பா வாம்பா. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு போக போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு திடீரெண்டு வந்து கவுஞ்சுவா. திடீரெண்டு வந்து அச்சுவலி போறாக்காண்டி உண்மைக்கு வந்துட்டு செருப்பு எல்லாம் கழுவினான் தெரியுமோ? சத்தியமா செருப்பு இல்லை, புது செருப்புன்னு சொல்லி கழுவினான். அம்மா வந்தா தான் நாங்கள் போவோம்.
கூட
இதுக்கு வைக்கிறதா பாடே வைக்கிறா இதுக்கு.
ஆ என்ன
அது சின்ன பட்டி தான்.
இங்க இங்க இங்க
வைக்கல அமர்த்தாது உடஞ்சு.
வைக்கலாம் சீரலாம்.
அம்மா கூட்டிட்டு
ஆனா அம்மா நல்லா பாட்டு பாடுறேன் நினைப்பம்மா.
ம்
Norway ல இருக்கிற அம்மா தான் வந்து நல்ல மாதிரி பாட்டெல்லாம் பாடுவாங்களுக்காண்டி.
காசு வந்துட்டு போகணும்.
ஆ காசு செலவுக்கு வந்துட்டு காசு வந்துட்டு போடுமா அம்மா?
அஞ்சூற்றி ஆயிரம்
மாட்டான காசு அண்ணே. இப்ப எனக்கு காசு என்ன பெட்ரோல் அடிக்க அஞ்சூறு ரூபா இல்லைன்னு சொல்லல, போவாது.
பெட்ரோல்காரனுக்கு கடனை சொல்லுவேன் என்னடா.
கதையை கேட்டீங்களா? முறையில போக அப்புறம் அடிப்பாங்க.
இங்க முதல்ல மாத்தின.
ஓ அதுதான் கிடக்குது
நூறுரூவா கரெக்டா
பெட்ரோலுக்கே காசு
பெட்ரோல் அடிக்க காசு அடி நான் பெற மாட்டேன்.
வராட்டி கிடவு
தண்ணி கலந்தும் ஓடாது. முதல் பைக் என்ன பரவாயில்லை, தண்ணி கலந்து ஓடும்.
இல்லை அங்கே வந்து
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு போவோம், வாங்க வருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு போக போறோம். அம்மைக்கு வந்துட்டு அம்மம்மா அம்மா இறங்குவோம். அம்மம்மா அம்மம்மா என்ன அம்மா தோடு
அம்மா இந்த ஆபீஸ்
அவஸ் வந்து ஒரு அவசரத்தை பாருங்க. வேறு முன்னுக்கு எனக்கு கொஞ்சம் அவிஸ்
இருக்கிறாங்க
இல்ல, முன்னுக்கு இருக்கலாம்,
பின்னால இருக்கலாம், இதால போ,
இருக்கலாமடா இங்க அம்மானே இருக்கலாம், பின்னுக்கு
முன்னுக்கு இருக்கலாம்.
இதுதான் இதால போ.
கடைகளானே இருக்கலாம்.
சம்மதியால
தனியார் ரோடால அம்மா போக போறோம். நீங்க பிடிச்சோன்றுங்க, அப்புறம் சின்ன புள்ள விழுந்து போடுங்க. வெளிக்கண்டு போடு கட்டட்டேன் அம்மா, அந்த வெளிக்கு எடுத்து வாங்க இருக்கா.
என்னடா
நீ வாவன்டாப்பா போவன்.
பின்னாடி தள்ளி இருங்க. நீ தள்ளி வாங்க.
சரி ஓகே, நாங்க போவோமே, வாங்க பாய். ஓகே, நாங்கள் இப்ப போய் கொண்டிருக்கோம். வேண்டாம், எங்க போறோம்?
ஓ அச்சு வேலைக்கு
அச்சுவேலி போ, எந்த ரோட்டால போறோம்? ஆ
சரியா இல்லை எனக்கு ரோடு.
நாங்கள் இப்ப வந்துட்டு தொண்டமான நான் ஒரு முதல்ல நிக்கிறேன்னு ஒன்று தெரியுமே, அந்த இடத்த காட்டுறேன் பாருங்க.
ஆ
நாங்கள் வந்துட்டு போய் கொண்டிருக்கோம் பாருங்க. நல்ல ஒரு வடிவா இருக்கு அந்த இடம். தோட்டக்கார பக்கம் தானே இங்கே பார்க்க என்ன இந்த தோட்டம் தானே, அதான் வடிவா கிடக்கு. பிடிச்சிருக்க இடம்.
ஓ
தோட்டத்தையில போக காத்து படுது,
ஓ
நல்லா இருக்கு. இங்கால ஃபுல்லாக வந்து தோட்டங்கள். எனக்கு இப்படியான வீடியோ எடுக்க ஆசை அந்த தோட்ட பக்கங்கள்ல. நீங்களே வேற யாராச்சும் உங்கள்கிட்ட விட்ட தோட்டங்கள் இருந்தா தாங்க, வீடியோ எடுக்கிறேன். இதை காட்டலாம், அதை காட்டலாம். ஃபுல்லாவே வந்துட்டு போயில சுத்தி காட்டு. இங்கால வந்து ஃபுல்லாவே வந்து கோயில் கண்டுகள் தான். இதெல்லாம் போயில கோயிலெல்லாம் நல்ல விலையானே அப்போ மைக்கு. சரி ஓகே, நாங்கள் அப்புறம் அங்கால போய் வந்துட்டு காட்டுறோம். திருப்பி கத்திரிக்காய் எல்லாம் காய்ச்சி கிடக்கு பார்த்தியோ. கத்திரிக்காய் கண்டு இது கோயிலா கண்டு என்ன? ஓகே, நாங்களுமே வந்துட்டு போய் கொண்டிருக்கோம். நீட்டா போறது.
பாத்தீங்களோ தம்பி வீடியோ எடுக்கிறான். நீ தங்க ஹாய், வாங்க நாங்களும் போறோம். அம்மா பாருங்க, அம்மம்மாவை வந்துட்டு சன்னதி பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. நம்மம்மா அப்படி கடற்கரை பாத்தியோட அஞ்சாலு காட்டுறான்.
ம்
இங்கால இங்கால கடற்கரை
இஞ்சால கடற்கரை,
கடல் இல்லை.
இஞ்சாலதான் கடல், இங்கெல்லாம் கடல்.
உங்களே கொஞ்சம் இங்கால கடல் இல்லையா? இங்கால கடலாம். ஆ என்ன முதல்ல அங்கு ஏழு அத்தை விட்டு கிட்ட இல்ல வடிவான இடம் தானே. அப்ப ஆ இதெல்லாம் கடை குளிக்க போறது. இங்கால கேகஸ் பீச் இருக்குது. கேகஸ் என்ன என்ன பீச் இது? நல்ல ஒரு பீச் ஒன்று இருக்காங்க அதை குளிக்கிறது. ஓகே, இங்க பாருங்க அம்மம்மா பாருங்க. அம்மம்மா வணக்கம், வாங்க கையெண்டு காட்டுங்க.
இங்க வருவா.
ஹாய் தம்பி பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து நாங்கள் முதல்ல கண்டு நாங்கள் அந்த முதலையை வந்து காணையில். அம்மம்மா இங்க பாருங்க, இங்க நீங்க சொன்னீங்க தெரியுமா கடிக்காத முதல்லேண்டு, அது இங்க அண்டது எப்படி தண்ணி இந்த கலர்
அந்த கொக்கு கிட்ட கிடக்கிற மாதிரி கிடக்குது.
இங்க வே அந்த அதுல நிக்குது தெரியுமா ஒரு கொக்கொண்டு. ஓ அந்த கொக்கு தான். ஆ அந்த கொக்கு தான் ஆஸ்திரேலியால இருந்து வாரதானே எப்பமா? உண்மையா ஒரு போகத்துக்கு வாரது வந்து போயிடும்.
இங்க கட்டி பாரு, சைட்ல முதல்ல இருக்கும்.
ஏன் அப்படி இல்லை பிள்ளைங்க வேலையை போவாங்க. நாங்கள் சரி ஓகே, இதுக்காக வந்துட்டு ஏதோ ஏதோ வந்து வளர்க்குறதாம நம்ம இறாலோ ஏதோ வளர்க்குறாம நம்ம செஞ்சு அந்த ஐயா வாங்க பயம் இல்லாத மாடு மேய்ச்சிக்கணுங்க.
கழுத்து கொண்டு போய் போடணும்.
வாங்க நாங்கள் போவோம். பிறகு பாருங்க ரெண்டு முதல்ல பார்க்குறாக்கு என்ன ரக்க சொல்லி ரக்கி இருக்கணும் பாருங்க.
நேரே நேரே
ஆ நேரே என்ன சரி ஓகே, நாங்கள் போவோமே அத்தை விட்டு. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து ஜம்பு காயப்புறம் இப்போ நாங்கள் அத்தை விட்டு வந்தாச்சு தானே. அம்மா தேன் கூட கொத்தி போடும் மண்டையிலேயே
அப்ப மேல வேற நீங்க வாங்க.
வாரம் காயாஞ்சொண்டு வாரம்
தேன் கூட கடை காய்.
காய் வேண்டாம்,
இதுக்கு மேல பாருங்க தேன் கூடு.
பேரன்
இங்க
பழம்தான் வேணும்.
இங்க வாங்க, அங்க பாருங்க மேல தேன் கூட்டு.
எங்க
நல்ல பழமா தான் வந்து கிடக்குங்க பாருங்க.
ம் வந்து
ஜம்பு காய் ஒன்று சாப்பிட காட்டு நாடி மரத்தில் உடனடி ஆஞ்சி கழுவோம் என்ன வவ்வால் இல்லாமல் இருக்கு.
அது வைக்கடா. இங்க கிடக்குடா புரிஞ்சா கிடக்கு. இங்க இங்க கிடக்கு, அங்க இங்க இங்க கிடக்கு.
உங்கியும் உங்கியும் அச்சோ எங்க எங்க
அந்த
இதோ இதோ
அங்க அங்க அந்த அங்க இடது பக்கத்துக்கு பார்த்தா பக்கத்த புள்ளியா தூங்குது மேல.
இதோ இதோ
ஓ அப்படியா புள்ளியா?
ஆ அப்பா என்ன ரெண்டு கையால பிடிங்க செல்ல கையால.
ஆ
ராய் பாருங்க, அவன் முன்னுக்கு வந்து மேல் ஏறி ஆகிறான்.
அவன் ஒரு காய போட்டான் பக்கத்தோட.
இங்க கொய்யா பழத்துல பெருசு.
நாலு நான் கண்ட பழம்
கொய்யாப்பழம் பாப்போம் பாருங்க. கொய்யாப்பழம் ஒரு கொய்யாப்பழம் ஆயாட்டே பாய். இது பாருங்க கொய்யாக்காய பாருங்க, உள்ள கொய்யாக்காயெல்லாம் கிடக்கு.
பிஞ்சாயாவே
ஒன்றை மட்டும் ஆயும். இங்கே கொய்யாக்காய் பெருசா பார்த்தீங்களே.
அந்த பெருசியா. ஓ பிரபஞ்ச பூமிகளா
ம் நல்ல பழம். ஆ நல்ல வாசம் பண்ண எப்பம்மா.
ஆ
ம் நோத்த காணையில் பேர் நல்ல வாசமாக கிடக்கு.
பாப்பாடி
இது வந்து ஆனா கொய்யாக்காய்ன்னு சொல்றது வந்து இங்கே வாங்கோ. அம்மாண்ட முகமளவு வரும் பாருங்க, கொஞ்சம் வாங்கோ.
இங்க மேல அந்த அணிலெல்லாம் குறைச்சு கிடக்கு.
இங்கே
அடே
அம்மாண்ட முகமளவு பாத்தீங்க எப்படி பெரிய கொய்யாக்காய்
போகிற புல்லா கட்டி காய்ச்சி கிடக்குது.
குல குலவி கலைஞ்சுதோ ஆள் சரி.
புலாவி எல்லாம் புல்லா கட்டி காய்ச்சி கிடக்குது.
குலவி இல்லை, குலவி கலைஞ்சா சரிதான் நாங்கள் எப்படிங்க?
இந்த ராடியா
சரி, ஒரு பேக்கை கொண்டாடா. டேய் பேக்கங்க கொண்டாடியா.
கொண்டாடா இப்படி ஒரு கொய்யா கிடக்கண்டோ
மைக்கு வந்துட்டு அத்தோட வந்தாலே சும்மா தெரியாது பழங்கள் அதுகள்னு சொல்லி நிறைய இருக்கு. இந்த கொய்யா மரம் இந்த இந்த மரமுமே வந்து சரிஞ்சிட்டேன் காத்துகளுக்கு. இங்கே வாடா.
காட்டுக்கிட்ட இல்லை
ம் போடுறதுக்குள்ள ஏன் ரெண்டு அஞ்சு
அது அது அணுக்கள்
எங்க அணில் போடுங்க இதுக்குள்ள.
இங்கே ஓஹோ கிளச்சி தானும் தானே எங்க
அம்மா நாங்கள் நேரம் போதும், நாங்களுமே வந்து போகணும். மற்ற அந்த ரம்பையில கொண்டு கேட்டவானே அப்பம்மா பார்த்தா தெரிஞ்சுவாங்க. இதுலயுமே வந்து இந்த அந்த கொண்ட கொண்ட பூவானே அம்மா தெரியுமா?
உள்ள கோழி
அந்த நாத்து போட வளரும் தெரியுமா? அப்படி இதை இதுல பாருங்க, அண்ணன் முன்னா காய பாருங்க.
அண்ணன்
கிட்ட ஒண்ணு காட்டையா இங்க வாங்க.
பழந்துண்டு
அண்ணன் முன்னா காய் இதான் சுண்ணாம்பு பூசி பழுக்க வைக்கிறது அந்த காலத்துல.
பழுத்துட்டா
என்ன சுண்ணாம்பு பூசி நாங்க பழுக்க வைக்கிறோம். நாங்க
ஒரே மாடி.
இல்லை போகலாம்.
எவ்வளவு பூக்கண்டெல்லாம் நிக்குது,
இங்க பாருங்க குட்டியா வந்துட்டு
கண்டு வச்சுதான் உருவாக்குனாங்க.
கரும்பு நிக்குது.
அண்ணா முன்னா
இங்க பப்பாசி பழத்துக்காங்க அரிசி பழத்து கிடக்கு. ஓ
மரத்துல மேல கிட கொண்டு போய்
இல்ல பழமா இல்ல ஒரு காயம் பிளாட்டுக்கு மேல எப்படிடா இல்ல ரம்பையில விட்டுட்டே கிட்ட தம்பி இடையா.
பழம் ஓ இங்கே அறுத்து உளுத்திக்கிறாங்க. அந்த ஒரு இங்க பாரு என்ன பழத்து
ஆ ரம்பையில வாசம் போற லெவலில் கிடக்கணும்.
இது அம்மாவுக்கு ஜூஸ் அடிச்சு குடிங்க.
ஏன் கணக்கு
உனக்கு மரமா நிற்கும் என்ன விட்டேன் நானு நீட்டா காசு. இது ரம்பை நெஞ்சு.
அப்ப மாயங்க
ஆ வாசமே வந்து மணியா கிடக்க.
இந்த கிடாக்கடா மேல
ஓகே அம்மை வந்து பார்த்துட்டு இங்க வாங்க. உங்களுக்கு வந்து வந்த உடனே ஆஞ்சு ஆஞ்சு சாறு ஆகல. மேலேவே வந்து பப்பாசி பழமெல்லாம் கிடக்குது கிடக்க.
பப்பாளி கிடக்குறாங்க.
நெஞ்சல் வாங்க.
எங்க
ஆ இல்ல அதானே
கையால
இங்கே பழத்தெல்லாம் முழுங்கு கிடக்கு.
இஞ்சி பாருங்க பப்பாசி பழத்தை பாருங்க. இஞ்சி பழுத்து என்ன மாதிரி வந்து விழுந்திருக்கன்னு பாருங்க. இஞ்சி கொய்யாக்காய் விழுத்திட்டியா?
கட்டிக்க தஞ்சை கொய்யாக்காய
டேய் கொய்யாக்காய் விழுத்திட்டா இங்கண்டா
எனக்கு ஓட்டே இல்லை.
வட்டி பாப்போமே கொய்யாக்காய் கொஞ்சம் அணில் அடிச்சுங்க.
உண்டு. ம் பழம்
வாவ் நல்ல கூழ் கத்தி
ஒன் ஒன்
இங்கே பாத்து பாத்து
இங்கே பாருங்க. கொய்யாக்காய் வந்து நல்ல இங்கே இது வந்துட்டு ஒரு அணிலோ இன்னும் வந்துட்டு அப்படி பொறிச்சு சாப்பிட்டு இங்கே பாருங்க. பப்பாசி பழம் இது சரியில்லை.
இங்கே இந்த கிடக்கடா பப்பாசி பழம்
அறியுங்க
இல்ல அங்க மேலட
பப்பாசி பழம் இங்கே
எங்க கிடக்கு?
அங்க மேல
கிடக்கடா மேல இந்த
அது பழம் இல்லையே,
அது பழம்
இங்கே
காய்.
இல்ல அது பழம்.
அம்மா கிடக்கு
பழம் இல்லை, காய். சாப்பிட போறியே, கழுவாம சாப்பிட்றியே. என் வெட்டி வைக்கிறேன், கழுவி தான் சாப்பிட்றான்.
கழுவி
அவனுக்கு கூட தெரியும், நல்ல பிள்ளை, தூய்மையான பிள்ளை உண்டு. சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிப்போம். அதை என்ன மேலே பண்ணு காட்டுங்க. கேட்க வெத்தில மாதிரி கிடக்கு
அது அந்த இது
மணிக்குழாய்.
மணி பிளான்ட்.
மணி
மணி. இதே மணி பிளான் வீட்டோட கிடக்கு மணி பிளான்.
ஆ அது
அது கரும் பச்சை, இது லைட் பச்சை.
ஆ சரி ஓகே, வந்து பார்த்துருப்பீங்க.
அது பெருசா இருக்கு, சின்னதா இருக்கு.
நார்மலாக வந்து ஒரு வீடியோ நாங்கள் தான் இப்போ நாங்களுமே வந்துட்டு சும்மா இந்த பைக் கொடுக்கணும், நேரம் போகுது. அப்போ நாங்கள் வந்து வேலைக்கு போகணும். அப்போ நாங்கள் போயிட்டு வரோம் என்ன. சரி ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓ சரி போட்டு வாங்க.
மறக்காம சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு.
உடனுக்குடன் வரும். இதோட வீடியோ நாங்கள் வந்துட்டு முடிச்சுக்கொள்வோம். வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வாங்க வர்றதுலேருந்து அம்மம்மா கொண்டு வக்கீலேருந்து எல்லாம் காட்டிக்க அம்மம்மா வந்துட்டு வேலைக்கு வந்து வீட்டை வந்துடுறா. வேலைக்கு கொடுங்க வந்துட்டா டே வேலைக்கு கொடுங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.